கலைஞர் பேரன் திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த திண்டுக்கல் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் என்னுடைய அருமை தோழர் சச்சிதானந்தம் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திலே வாக்கு கேட்டு நேற்று வரை தொலைக்காட்சியில் பேசிக் கொண்டிருந்த உங்கள் அன்பு சகோதரன் திண்டுக்கல் லியோனி இப்ப இந்த வேன்ல சின்னாளப்பட்டியில உங்களை எல்லாரையும் சந்திப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டத்தின் தங்கம், தென்பாண்டி சிங்கம், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் என்னுடைய அருமை அண்ணன் ஐபி என்று எல்லோராலும் பாசத்தோடு அழைக்கப்படுகின்ற அருமை அண்ணன் ஐ பெரியசாமி அவர்களுக்கும், திண்டுக்கல் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்னுடைய அருமை தம்பி பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐபிஎஸ் என்று எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்படும் ஐபி செந்தில்குமார் அவர்களுக்கும், இந்த அருமையான பிரச்சார பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் என்னுடைய அருமை மாப்பிள்ளை நாகராஜன் அவர்களுக்கும், மாவட்ட அவைத்தலைவர் மு காமாட்சி அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய ராமன் அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் ஆ முருகேசன், துணை கழக மேற்பார்வையாளர் கள்ளிப்பட்டி மணி அவர்களுக்கும், ஒன்றிய பெருந்தலைவர் மு மகேஸ்வரி அவர்களுக்கும், பேரூர் கழக செயலாளர் மோகன்ராஜ், பேரூராட்சி மன்ற தலைவர் பிரதிபா கனகராஜ், பேரூராட்சி துணைத் தலைவர் ஆனந்தி பாரதி ராஜா, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மு பாஸ்கரன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ராஜ ராஜகணேஷ், ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர் அரவிந்த் மற்றும் ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், வார்டு உறுப்பினர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், அனைத்து அணிகளின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் வெற்றி வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சின்னாளப்பட்டியில இந்த மைதானத்துல இதே மேடையில பல தடவை பட்டிமன்றம் நடத்தியிருக்கேன், கச்சேரி நடத்தியிருக்கேன், பாடியிருக்கேன், பேசியிருக்கேன். இந்த சின்னாளப்பட்டிங்கிற அந்த ஊரு உலகம் முழுவதும் மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு ஊரு. செய்யும் தொழிலை சீர்தூக்கி பார்க்கையில் நெய்யும் தொழிலுக்கு நிகரான தொழில் எதுவும் இல்லை என்று மனிதனின் மானத்தை மறைக்கின்ற ஆடைகளை நெய்கின்ற நெசவாளர்கள் அதிகம் வாழ்கின்ற இந்த ஊர் இந்த சின்னாளப்பட்டி. அதனாலதான் இந்த ஊரை பத்தி நிறைய பாட்டு இருக்கான். அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நலிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி, சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா, என் அத்தை அவ பெத்த என் மெத்த என் ராசாதி அப்படின்னு என்னடி ராக்கம்மா பாட்டுல எம் எஸ் விஸ்வநாத மியூசிக்ல சின்னால பட்டியில கண்டாங்கி சேலை எடுத்து என் கையால கட்டி விடவான்னு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பாட்டு. இன்னைக்கு அந்த கண்டாங்கி சேலை இங்க உற்பத்தி ஆகக்கூடிய அந்த சுங்குடி சேலை உலகம் முழுவதும் மக்களால் நேசிக்கப்பட்ட அந்த நெசவு தொழிலை முடக்கிய கொடூர கட்சி எது என்று சொன்னால் பாரதிய ஜனதா என்ற நரேந்திர மோடி போட்ட அந்த ஜிஎஸ்டி என்ற வரிதான் இந்த தொழிலை முடக்கி இந்த மக்களுடைய பொழப்புல கை வச்சது. ஆனா இன்னைக்கு நம்ம சகோதரிகள்லாம் பாக்குறாங்க, இவன் டிவியிலேயே ஒரு மணி நேரம் பேசுவானே, இந்த ஆளு என்னைக்கு பேசி முடிக்கிறது, நம்ம வீட்டுக்கு போறது ஏக்கா அஞ்சரை மணியிலிருந்து வந்து நின்னுக்கிட்டு இருக்கேன், நம்ம எப்போ போறது அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்க இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தா நம்ம வீட்டுல ஏழு மணிக்கு மேல கூட நாடகம் பார்த்துக்கிறல, லியோனி தம்பி வந்து பேச வந்திருக்கு, அவர் டிவியில தான் நம்ம பார்த்துருக்கான், நேர்ல அவர் பேசுறத கேட்கணும். இன்னொரு அம்மா என்னை இப்படி உத்து பார்த்துட்டு டிவியில கிழமை மாதிரி இருக்காரு, நேர்ல அழகா இருக்காருன்னு. டிவியில கிழமை மாதிரி இருக்கிறதுக்கு பவுடரை போட்டு லைட்டை போட்டு உட்கார வச்சிருப்பேன். இங்கே நான் அழகா இருக்கிறதுக்கு நான் போட்டிருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட துண்டு இந்த திமுகவுடைய பிரச்சார வாகனத்துல நின்று பேசிட்டு இருக்கேன். அற்புதமான பிரச்சார பொதுக்கூட்டம். இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியை வெற்றிகரமாக நடத்தி இந்தியாவினுடைய நம்பர் ஒன் முதல்வர் என்று இந்தியா மட்டுமல்ல உலகமே பாராட்டக்கூடிய ஒரு தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின். அவர் அமைத்த கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணியினுடைய ஒரு தலைவர் தான் இந்தியாவுடைய பிரதமராக போறார். ஆனா நரேந்திர மோடி ஜனவரி மாசம் நாலாம் தேதி நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப உள்ள நுழையிறப்ப எப்படி கை காமிச்சிட்டு வந்தார் தெரியுமா? எப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டை விட்டு கிளம்ப போறேன்னு தான் அர்த்தம். அவர் இப்படியே உள்ள நுழையிறப்ப அந்த மக்களையெல்லாம் பார்த்து அப்பயே முடிவு பண்ணிட்டேன், மேட்ரு முடிய போகுது, கம்பெனி கிளம்பிருச்சு. வர்ற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எடுத்தோன்னே தமிழ்ல ஏதாவது எழுதி கொடுத்துருவாங்க, அதை வந்து பேசுவார். என்ன பேசுவாரு? கோயம்புத்தூர்ல போய் மருதமலை முருகனுக்கு அரகரா அப்படிங்கிறார். அங்க போய் முருகனுக்கு அரகரா போடுறாரு. சேலத்துல போய் மாரியம்மனை கும்பிடுறாரு. ஏ பவித்ரே ஹே யோலா ஹே கோட்டை மாரியம்மன் மேடையில உட்கார்ந்திருக்க ராமதாஸ் சரத்குமார்னா கொட்டை மாரியம்மனா? அப்படி ஒரு மாரியம்மனே நம்ம ஊர்லயே கிடையாது. கோட்டை மாரியம்மனை அப்படி எழுதி கொடுத்துட்டாங்க, கோட்டை மாரியம்மன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹிந்தியில பேசுறாரு. பாத்தீங்கன்னா ஏ டிலை கார் சுக்கோ ஹே அப் கி பார் கார் சோகா ஹே. ஆஹா வாஹா, பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே மாவே இல்லாம தோசை சுடுவார். ரவையே இல்லாம உப்புமா கிண்டுறதுக்கு அவர் ஒரு ஆள் மட்டும்தான் பொருத்தமானவர். மேடையில வந்து ஒரு கும்பிடு போடுவார் பாருங்க. இங்க பாருங்க, எத்தனையோ பிரதம மந்திரியை நம்ம இந்தியாவில பார்த்திருக்கான். இப்படி தரைய தொடுற அளவுக்கு இப்படி கூட கும்பிடு. நான் இப்ப கும்பிட்டேன்னா வண்டிக்குள்ள போயிருவேன். ஆனா அவரு எப்படி கும்பிடு போட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு போட்டு வச்சிருக்காரு பாருங்க. வீட்டுல நீங்க யார எப்படி வேணாலும் இருக்கலாம். கணவன் மனைவி வீட்டுல அவங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு, இந்தடி காப்பியை போட்டு கொண்டு வாடி. ஒண்ணு என்ன காப்பி, சும்மா காப்பி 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 இப்போ தானே குடிச்ச, போட்டு குடுறு அப்படின்னு. இந்தா வர்றேன் சும்மா காப்பி அப்படின்னு போட்டு ஆத்திக்கிட்டே கொண்டு வந்து கொடுக்குது, திட்டிக்கிட்டே கொண்டு வந்து கொடுக்குது, குடிக்கிறாரு. இது மொத வகை. ஒருத்தர் சிரிக்கிறாரு, நம்ம குடும்பத்துல நடக்கிறத லியோனி அப்படியே பேசுற. இன்னொரு வகை இருக்கான், ஏ காப்பியா குர்ரி அப்படின்னா அப்படின்ட்டு முனைகிட்டே வந்து காப்பி போட்டு கொடுக்கான். இது ரெண்டாவது வகை. மூணாவது வகை ஒரு பொண்ணு இருக்கான், காப்பி போட்டு குடுறி மாமா, காப்பியா மாமா, என் உசுரையே உனக்கு கொடுத்துருக்கிறேன் மாமா, மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா, விபூதி வச்சு விடுங்க மாமா, குங்குமம் வச்சு விடுங்க மாமா, நீங்க தான் மாமா எனக்கு தெய்வம், உலகத்துல உங்களை விட்டா எனக்கு யாரு மாமா இருக்கா மாமா அப்படின்ட்டு காப்பியே போட்டு கொடுக்காம கிளம்பி போயிட்டேன். இது வேற யாரும் இல்லை, நரேந்திர மோடி தான். பேச்சு தான் ஆகாகா ஓகாகான்றிருக்கே. இது வரைக்கும் தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார் யோசனை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த ஏமாத்து வேலை எங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவிலே இனிமே நடக்காது. நரேந்திர மோடிக்கு இதுதான் கடைசி ஆட்சி. காரணம், இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சி அவ்வளவு வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. நரேந்திர மோடி என்னென்ன செஞ்சிருக்காருன்னா, விமானத்தை வித்துட்டாரு. ஏர் இந்தியான்னு ஒரு அருமையான விமான கம்பெனி இருந்தது, இந்தியா அரசுக்கு சொந்தமானது. அது இல்ல இப்ப இண்டிகோ அப்படின்ட்டு எது தனியார் நிறுவனம் வந்துருச்சு. ரயில்வேல ஒரு காலத்துல இங்க இருந்து நம்ம சதன் ரயில்வே எஸ்ஆர்னு போட்டது இன்னைக்கு தேஜஸா மாறிடுச்சு, வந்தே பாரத்தா மாறிடுச்சு. வந்தே பாரத்ல சாதாரண கூலிக்காரன் அதுல போக முடியுமா? அதுல ரொம்ப முக்கியமானது ரயில்வேல அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கெல்லாம் அரை டிக்கெட்டா இருந்துச்சு. காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் அது. அறுபது வயசுக்கு மேல இருக்கா, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பாதி டிக்கெட் கொடுத்தா போதும், சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட், ஒரு ஆதார் கார்டை காமிச்சா பாதி டிக்கெட் எடுத்தா போதும். அந்த வயதானவர்களுடைய அந்த சலுகையை பறித்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு கோடி இன்னைக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் வந்திருக்குன்னா அந்த வயசானவங்களுடைய குறவலையை நெறித்த ஆட்சி பாரதிய ஜனதாவினுடைய நரேந்திர மோடியோட ஆட்சி. வயசானவங்களுடைய வகுத்தறிச்சலை வாங்கலாமா ஐயா? அட கொடுமைய. அதை விட எங்க திராவிட மாடல் ஆட்சியில எங்க சகோதரிகள் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய். ஆண்கள்லாம் கேட்கலாம், எங்க பேரு தான் ரேஷன் கார்டுல மேல இருக்கு, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய கொடுக்காம அதுகள்கிட்ட கொடுத்து கொஞ்ச நெஞ்ச மரியாதையும் வீட்டுல இல்லாம போச்சு ஐயா. ஏன் என் சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு தெரியுமா? எல்லா விஷயத்தையும் பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கிறது அவங்க தான். தாலின்னு ஒண்ணு அதிக காலத்துல இருக்க போய் தான் நிம்மதியா நம்ம தொங்கிக்கிட்டு இருக்கான். ஆம்பளைகளுக்கு தாலி கட்டுற மாதிரி ஒரு சிஸ்டம் மாத்தி போட்டிருந்தா ஒரு கிராம் ஆம்பளை காலத்துல இருக்குமா? அரை கிராம் இருந்தா கூட கொடுத்து ஒரு கட்டிங்க போட்டுருவான் நம்மால. ஏதோ என் சகோதரிய கையில இருக்க போய் தான் அந்த பண்பாட்டை நீங்க தான் காப்பாத்திட்டு இருக்கீங்க. இன்னைக்கும் திருமணம் முடித்த பெண் யாரு, திருமணம் முடிக்காத பெண் யாருன்னு முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஆண்களை கண்டுபிடிக்க முடியுதா? யாரு கல்யாணம் முடிச்சவன் முடிக்காதவன் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கேன். ஒரு மொழியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அந்த அப்படியே முழிச்சுட்டு இருப்பேன். ஆனா கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? பதினஞ்சு வருஷம். அந்த முழிக்கிற மொழியிலேயே தெரியுது. அதனாலதான் கல்யாணம் முடிச்ச ஆம்பளைகளுக்கு பேமொழி மேன் அப்படின்னு ஏன் பேர் வச்சிருக்கான்னா பேமொழி முழிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா பெண்கள் கல்யாணம் ஆனவங்கிறத முகத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நெத்தியில இங்க ஒரு பொட்டு வச்சிருப்பாங்க, இந்த கோட்டுக்கு நடுவுல ஒரு பொட்டு வச்சிருப்பாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு அம்மாட்ட கேட்டேன், எதுக்குக்கா இந்த இடத்துல கல்யாணத்துக்கு பிறகு பொட்டு வைக்கிற? எல்லாம் வைக்கிறாளுக, அதனாலதான் நானும் வச்சுக்கிட்டு இருக்கேன். இது என்ன காரணமா கண்டுபிடிக்க முடியும் பாப்பா? இன்னொரு அக்கால கிராம கிராமத்துல கட்டி கொடுத்திருந்தா அதை கேட்டேன், ஏக்கா கல்யாணத்துல மாமாவை கட்டின பிறகு எதுக்கு எத்தனை அளவுக்கு இத்த தண்டி பொட்டுன்னதுக்கு அதுக்கு அந்த அக்கா சொல்லுது, இதையும் வைக்கலனாப்பா சைக்கிள் எடுத்துக்கிட்டு அஞ்சு பையன் பின்னாலேயே சுத்துறேன், அவனுங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் பொட்டை பெருசு பெருசா நான் வச்சுக்கிட்டு திரியிறேன். கோட்டுக்கு நடுவுல ஏன் குங்குமம் வைக்கிறாங்கன்னா, வலது பக்கம் பிறந்த வீடு, இடது பக்கம் புகுந்த வீடு, ரெண்டு வீட்டுக்கும் மங்களத்தை தருபவள் தான் தமிழ் பெண் அப்படிங்கிறதான் அந்த குங்குமத்தை கோட்டுக்கு நடுவுல வைக்கிது நம்ம தமிழ் பிள்ளை. கோயில்ல கொஞ்சம் குங்குமம் கொடுத்தா கூட வாங்கி அந்த தாலி கொடி எடுத்து செவுத்து பக்கம் திரும்பிக்கிட்டு அந்த குங்குமத்தை தாலியில இப்படி ஒட்ட வச்சு, ஏமா அதுல குங்குமத்தை ஒட்டுறேன்னு கேட்டா அதுல அவங்க இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்காரர் இருக்காராம் இந்த மஞ்ச கயித்துல, அவன் இத்த தண்டி இருப்பான் புளிமூட்டை ராமசாமி மாதிரி, அவன் இருக்கான்னு நம்பி பொட்டு வச்சு அதை பாதுகாத்துருக்கு பார்த்தீங்களா. ஆண்கள் கையில ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்களுக்கு ஏகப்பட்ட செலவு இருக்கான். ரேஷன் கடையில ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வர்றப்ப என்ன ஆகல, ஆயிரம் ரூபாய்க்குமே அரிசி வாங்க போற, உன் வீட்டுல மூணு பேர் தானே ஐயா, ஐநூறு ரூபாய்க்கு வாங்க போதும் அப்படின்ட்டு வேற ஏதாவது மேட்டரை கலக்கி அடிச்சு காரா புந்தி அடிச்சுட்டு சாக்கடையில கிடக்கும். ஆனால் என் சகோதரி கையில அந்த ஆயிரம் ரூபாய் இருந்தா மாசம் ஆயிரம் ரூபாய் நகைச்சீட்டு போட்டு பத்து பவுன் நகை எடுத்து தாம் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பா அந்த சகோதரின்னு சொல்லிதான் என் தலைவர் மகளிர் உரிமை தொகைய சகோதரிகள்கிட்ட கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவர். சாப்பாடு, ஏ அப்பா, எங்க அம்மா நான் சின்ன பையனா இருக்கும்போது சொல்லுவாங்க, சோத்த கல்யாண வீட்டுல சாப்பிட்டுட்டு ஒரு கை சோறை மீதி வச்சுட்டு இலைய மூடி வைடான்னு. ஏமா சொல்றத செய்டா, பெத்த தாய் சொன்னா செய்ய அப்படின்னு ஒரு கை சோறு வச்சு மூடி மூடி வச்சுக்கிட்டு இருந்தேன். பெரியவன் நானுன்னு கேட்டேன் எங்க அம்மாட்ட, ஏமா அதை செய்ய சொல்றேன்னு. எங்க அம்மா சொன்னாங்க, சாப்பிட்ட பிறகு இலைய குப்பையில போடுவேன், நாய் தான் வந்து சாப்பிட வரும், நீ கொஞ்சோண்டு சோறு வச்சிருந்தீங்கன்னா இலைய ஓப்பன் பண்ணிட்டு அந்த நாய் யாரோ மகராசியை நமக்கு சோறு வச்சிருக்காருன்னு சந்தோஷமா சாப்பிடும். நீ வலிச்சு நக்கி இருந்தீங்கன்னா அந்த நாய் இலைய ஓப்பன் பண்ணிட்டு என்ன நினைக்கும், நமக்கு முன்னாடியே ஒரு நாய் இதை நக்கிட்டு போயிருக்கு அப்படின்னு. நாய்க்கிட்டே நாயின்னு நீ திட்டு வாங்குவடா, ஒரு கை சோற நாய்க்கு போடுறா புண்ணியன்னு சொல்லுவாங்க. ஒரு விலங்குக்கு ஒரு கை சோறு போடுறதே புண்ணியன்னு சொல்லும் பொழுது, பள்ளிக்கூடத்துக்கு வர்ற குழந்தைங்க, பசியோட வரக்கூடிய குழந்தைங்களுக்கு காலை சிற்றுண்டி உணவை வழங்கிய ஒரு அற்புதமான தலைவர் நம் தமிழக முதல்வர். இன்னைக்கு இருபது லட்சம் குழந்தைகள் தமிழ்நாடு முழுவதும் காலை உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலை உணவு திட்டத்தை அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கனடா என்ற நாட்டுல அந்த பிரதமர் அதை பின்பற்றி இருக்கார்னா உலகத்துக்கே வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின். இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் இது மாதிரி கலர் கலரா தலப்பா கட்டி மந்திரவாதி மாதிரி அங்க பாருங்க, ஜவஹர்லால் நேரு பிரதமரா இருந்திருக்காரு, லால் பகதூர் சாஸ்திரி பிரதமரா இருந்திருக்காரு, மன்மோகன் சிங் பிரதமரா இருந்திருக்காரு, ஐ கே குஜ்ரால், தேவகவுடா எல்லாரும் பிரதமரா இருந்திருக்காங்க. வாஜ்பாய் ஐயா கூட பிரதமரா இருந்திருக்காரு. அவர் என்னைக்காவது இப்படி ஒரு கலர் தலப்பா கட்டியிருக்காரு ஐயா? எத்தனை வேஷம் பாருங்க. இந்த வேடதாரி மோடி அவர்கள் இந்த வேடங்களை போட்டு மக்களை இன்று ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த கபட நாடகத்திற்கு முடிவு கட்டணும். இந்த சின்னாளப்பட்டி பக்கத்தில் இருக்க காந்தி கிராம பல்கலைக்கழகம் இருக்கே, உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் இந்த காந்தி கிராம யூனிவர்சிட்டி. அதை ஆரம்பிச்சது ராமச்சந்திரன் மற்றும் சவுந்தரம் ராமச்சந்திரன் டிவிஎஸ் நிறுவனத்தினுடைய சொந்தக்காரங்க ஆரம்பிச்சது. நரேந்திர மோடி அவர்களிடம் திண்டுக்கல் நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சார்பாகவும் எம்பிக்கள் சார்பாகவும் இந்த காந்தி கிராம யூனிவர்சிட்டியை அகில இந்திய பல்கலைக்கழகமா மாத்துங்க மாத்துங்கன்னு பத்து வருஷமா இது வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த காந்தி கிராம பல்கலைக்கழகத்தை அகில இந்திய பல்கலைக்கழகமாக இதுவரைக்கும் மாத்தல. ஆனா நம்ம இந்தியா கூட்டணியினுடைய தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்கோம், காந்தி கிராம பல்கலைக்கழகத்தை அகில உலக பல்கலைக்கழகமாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் உறுதி கொடுத்திருக்கோம். நாளைக்கு இது மட்டும் இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி ஆச்சுன்னா உலகம் முழுவதிலிருந்தும் எல்லாரும் இங்க படிக்க வருவாங்க. இங்க இருக்கிற நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்படி மக்கள் எல்லோரும் நன்றாக இருக்கக்கூடிய திட்டங்களை வகுத்து கொண்டிருப்பது இந்தியா கூட்டணி. இந்த ஊர்ல இந்த மேடையில எத்தனை முறை பட்டிமன்றம் நடத்திருக்கேன். இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாரும் அண்ணன் தம்பியா மாமா மச்சானா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மத ஒற்றுமையினுடைய அடையாளம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய மக்கள் இந்த சின்னாளப்பட்டி மக்கள். அதனால மத வெறியோ ஜாதி வெறியோ எங்கள் மக்களை ஒன்றும் செய்துவிட போவதில்லை. இந்த மத ஒற்றுமைக்கான கூட்டணி நமது இந்தியா கூட்டணி. மக்களை மதத்தால் பிரிக்கக்கூடிய கூட்டணி பாஜக கூட்டணி. அந்த கூட்டணியிலையும் சேராம, மோடியை எதிர்க்கிற கூட்டணியிலையும் சேராம நடுவுல போய்கிட்டு இருக்காரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. அண்ணே வலது பக்கம் போறியா இடது பக்கம் போறியானே? நான் சென்டர்ல தான் போவேன்னாரு. லாரியில் அடிபட்டு சாக வேண்டியதான். ஒண்ணு நரேந்திர மோடியை எதிர்க்கணும், இல்லாட்டி நரேந்திர மோடியை ஆதரிக்கணும். இது ரெண்டுலையும் இல்லாம எந்த கூட்டணியில இருக்காருன்னே தெரியாம ஒரு கட்சி ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம் அப்படின்றார். இன்னைக்கு அவர் கையில ஒரே ஒரு விரல் தான் இருக்கு, எல்லாத்தையும் இழந்துட்டார். இந்த ஒரு விரலை வைத்துக் கொண்டு அவரால் எதுவும் செய்ய முடியாது. பாஜகவுடன் கள்ள கூட்டணி வைத்திருக்கும் எடப்பாடி பழனிசாமியை இந்த கூட்டணியை நிராகரித்து மக்களை மதத்தாலும் ஜாதியாலும் பிரிக்கக்கூடிய பாஜக தலைமையில் இருக்க கூட்டணியை ஓட ஓட விரட்டி நாற்பதுக்கும் நாற்பதையும் வெற்றி பெற வைத்து நம் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்தியாவின் பிரதமர் ஆவார். அதை மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்க போறோம்னு புதுசா இன்னைக்கு ஒரு புருடா விடுறாங்க. ஆனால் அருணாச்சல பிரதேசம் என்ற இந்திய நாட்டை சேர்ந்த ஒரு மாநிலத்துல இருநூத்தி முப்பது கிலோமீட்டர் சைனா நம்ம நாட்டை ஆக்கிரமிச்சு அந்த நாட்டுக்கு பேர் போட்டு இது சைனா நாடோட சேர்ந்துருச்சுன்னு இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்தின் பாதி அன்னைக்கு சைனா சொந்தமாக்கிருச்சு. அதை மீட்கிறதுக்கு வக்கில்லாத நரேந்திர மோடி நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜவஹர்லால் நேரு காலத்துல ஒரு இருநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் உள்ள கச்சத்தீவை மீட்க போ ஏன் மீட்கலன்ட்டு இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இந்திய மாநிலத்தின் ஆக்கிரமிப்பை மீட்க வக்கில்லாத நரேந்திர மோடி இந்த கச்சத்தீவு பிரச்சனையை இப்பொழுது கிளப்பி மக்களை திசை திருப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாஜகவுக்கு பாடம் கற்பித்து நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் அமைத்த கூட்டணிக்கு வெற்றி பெறச் செய்து என் அருமை தோழர் சச்சிதானந்தத்தை அறிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்திலே வெற்றியடைய செய்து மூணரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் சச்சிதானந்தம் வெற்றி பெறப் போகிறார் என்ற செய்தியை நீங்கள் ஜூன் மாதம் நான்காம் தேதி ரிசல்ட் அறிவிக்கிற அன்னைக்கு கேட்பீங்க என்று சொல்லி இந்த வெற்றி கூட்டணிக்கான பிரச்சார பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஒரு மாநாடு போல் ஏற்பாடு செய்த கழகத்தின் உடன்பிறப்புகளுக்கும் கூட்டணி கட்சியினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, எங்கள் உடன்பிறவா சகோதரர்கள், என்னுடைய சகோதரிகள், அம்மாக்கள், அக்காக்கள் எல்லோரும் சந்தோஷமா அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி.
உதய சூரியன் ஓடி வருகிறார் உதய சூரியன்.